ஆசைப்பட்ட வாழ்க்கை எல்லாத்துக்கும் அமைஞ்சிடாது. எல்லாருக்கும் அவங்க நினைச்சதெல்லாம் நடக்கும், அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா அப்படி கிடைச்சதை வச்சு நம்ம எப்படி வாழ்ந்தோம், அந்த இழப்புகளை எப்படி ஃபேஸ் பண்ணி கிடைச்ச வாழ்க்கையை நம்ம எப்படி வாழ்ந்தோம் அப்படிங்கிறத, வாழ்கிறோம் அப்படிங்கிறது தான் சாதனையாளர்களுக்கும் சாதாரண மனிதர்களுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். இதை உணர்த்தக்கூடிய ஒரு அருமையான சம்பவத்தை, ஒரு நிஜமான ஒரு வெற்றியாளர், ஒரு சாதனையாளருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை வச்சு இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். பிரிட்டிஷ் இந்தியாவில வாழ்ந்த ஒரு இளைஞருக்கு டாக்டர் ஆகணும்னு ஒரு லட்சியம், ஒரு மிகப்பெரிய கனவு அவருக்கு. ஓரளவுக்கு நல்ல வசதியான குடும்பத்துல பிறந்ததுனால, வசதியும் வாய்ப்பும் இருந்ததுனால அவரை லண்டன் யூனிவர்சிட்டிக்கு அனுப்பி டாக்டருக்கு படிக்க வச்சாங்க. ரொம்ப ஆசைப்பட்ட படிப்பு அப்படிங்கறதுனால ரொம்ப ஆர்வமா படிச்சாரு. கோர்ஸ் ஒர்க் மட்டும் இல்லாம அந்த படிப்பிற்கு சம்பந்தமான பல விஷயங்களும் தேடி தேடி படிச்சாரு. அதை தேடி தேடி படிச்ச புது விஷயம், ஒவ்வொரு நாளும் புது புது விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்துல தன்னுடைய ஆசிரியர்கள் கிட்ட நிறைய கேள்விகள் கேட்டு பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாரு. இப்படி இவருடைய கத்துக்கிற ஆர்வம் அவருடைய ஆசிரியர்கள் எல்லாத்துக்குமே அவர் மேல ஒரு நல்ல அபிப்பிராயத்தை கொண்டு வந்துச்சு. ரொம்ப ஆர்வம் படிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்படி படிச்சுக்கிட்டு இருக்கும் போதுதான் இந்த டாக்டருக்கான முக்கியமான கோர்ஸ்ல ஒரு சப்ஜெக்டான அனாட்டமி வகுப்பு வந்துச்சு. இந்த அனாட்டமி அப்படிங்கிறது மனித உடல் உறுப்புகளை எப்படி இயங்குது அப்படிங்கிறத பற்றி படிக்கக்கூடிய அந்த அனாட்டமி வகுப்பு இந்த பிராக்டிக்கல் கிளாஸுக்கு போனார். அந்த பிராக்டிக்கல் அனாட்டமி கிளாஸ்ங்கிறது எப்படி படிப்பாங்க அப்படின்னா, ஒரு மனித உடலை வந்து ஒவ்வொரு சர்ஜரி பண்ணி இறந்து போன ஒரு உடலை வந்து ஃபார்மலின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் மாதிரியான கெமிக்கல் மூலமா பதப்படுத்தப்பட்டு வச்சிருக்கிற உடம்ப அறுத்து அந்த உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகளை பத்தி படிக்கிறது தான் இந்த அனாட்டமி. அப்படிப்பட்ட அனாட்டமி வகுப்பை படிக்கிறதுக்கு இந்த இளைஞர் போனாரு. இந்த இறந்த உடல் அந்த இது பண்ண கூறு போட்டு அதை ஆபரேஷன் பண்ணி சர்ஜரி பண்ணி உறுப்புகளை பத்தி படிக்கிறது அப்படிங்கிறது நிறைய மாணவர்களுக்கு என்னதான் ஆர்வம் இருந்தாலும் ஒரு அனீசியா தான் இருக்கும். பட் இருந்தாலும் அதை கொஞ்சம் கடந்து வந்து கொஞ்ச நாள் ஒரு 2-3 தடவை அதை பார்க்க பார்க்க பழகி போயிடும். ஃபர்ஸ்ட் டைம் அதை பார்க்கும்போது எல்லாத்துக்குமே ஒரு அனீசியா தான் இருக்கும், எல்லாத்துக்குமே ஒரு கஷ்டமா தான் இருக்கும். அதுவும் இல்லாம அந்த ரூம்ல இருக்கக்கூடிய அந்த கெமிக்கலுடைய அந்த ஸ்மெல் அது எல்லாத்துக்கும் ஒத்து வராது. கண்டிப்பா அது வந்து முதல்ல ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இனிஷியலா எல்லாத்துக்குமே ஒரு அன்ஈசினஸ், ஒரு அருவருக்கத்தக்க ஒரு ரியாக்ஷன் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி தான் இவருக்கும் முதல் தடவை போகும்போது அந்த கெமிக்கலுடைய ஸ்மெல்லே இவருக்கு ஒத்து வரல. இவரால் அதை கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த சப்ஜெக்ட்ல கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. நேரமாக நேரமாக அவருடைய நிலைமை வந்து ரொம்ப மோசமாயிட்டே இருந்துச்சு. அந்த ஸ்மெல் அவருக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகி கிட்டத்தட்ட மயக்கமாகிற நிலைமைக்கு வந்து அப்படியே உட்கார்ந்துட்டாரு. சுத்தி முத்தி இருக்கிறவங்க எல்லாம் அவருக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு பார்த்தாங்க. ஏன்னா ரொம்ப பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட், அதனால ப்ரொஃபசர்ஸே வந்து ரொம்ப பதறி போய் என்னாச்சு அப்படின்னு அவரை தொட்டு பார்த்தா அவருக்கு ஹை ஃபீவர் இருந்துச்சு, டெம்பரேச்சரும் பயங்கர பீக்ல இருந்துச்சு. அதனால அவருக்கு ஃபீவர்னு சொல்லி முதல்ல அவர் ரூமுக்கு கூட்டிட்டு போய் அவரை கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வச்சாங்க. அவர் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுத்து ரிலாக்ஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த ஃபீவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி அவரை கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வச்சாங்க.
இப்படி ஃபீவர் அப்படின்னு சொல்லி இந்த அனாட்டமி கிளாஸ்ல இருந்து ரூமுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு கிட்டத்தட்ட ஒரு வார காலம் நார்மல் ஆனதுக்கு அப்புறம், கம்ப்ளீட்டா நார்மல் ஆனதுக்கு அப்புறம் மறுபடியும் அனாட்டமி கிளாஸுக்கு போனாரு அந்த இளைஞர். மறுபடியும் அதே மாதிரியான ஒரு ரியாக்ஷன் தான். அவரால் அதை கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. மறுபடியும் அவருக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. மறுபடியும் ஃபீவர் வந்துச்சு. இந்த தடவை அவரால் அதை என்ன மேனேஜ் பண்ணாலும், அதை அவரால் முயற்சி பண்ணாலும் அவரால் அதை கடந்து வர முடியல. மறுபடியும் அதே மாதிரியான ஒரு நிலைமை தான் அவருக்கு ஏற்பட்டுச்சு. அப்போ பார்த்துட்டு டாக்டர் ட்ரீட்மெண்ட் பண்ண டாக்டர் சொன்னாங்க, உங்களுக்கு இந்த கெமிக்கலுடைய இது வந்து உங்க உடம்புக்கு ஒத்துக்கல, நீங்க திரும்பியும் இதை பண்ணாலும் உங்க உடம்பு இப்படியே தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ஆசைப்பட்ட ஒரு படிப்பு, டாக்டர் ஆகணும் அப்படின்னு நினைச்ச படிப்பை வந்து அவரால் தொடர முடியாது. ஏன்னா அனாட்டமி படிக்க முடியல அப்படின்னா எப்படி டாக்டர் ஆக முடியும்? சோ அவர் நினைச்ச ஆசைப்பட்ட அந்த படிப்பையே தொடர முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை அவருடைய உடல்நிலையினால இந்த இதை கடந்து வந்து அவரால் டாக்டருக்கு படிக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. டாக்டராக முடியலன்னா சயின்ஸ்ல எத்தனையோ துறைகள் இருக்கு, எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, எனக்கு இதுலதான் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அதனால நான் சயின்ஸை படிக்க போறேன் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சயின்ஸை படிச்சு அதுல பல்வேறு துறைகள்லையும் அவருடைய கல்வி அறிவை வளர்த்துக்கிட்டு மிகப்பெரிய ஆராய்ச்சிகளையும் மிகப்பெரிய ஆய்வுகளையும் ஈடுபட்டு அதுல தன்னுடைய திறமை எல்லாத்தையும் நிரூபிச்சாரு. பிற்காலத்துல இந்தியாவினுடைய ஒரு அடையாளமாக, இந்தியாவின் மூத்த அறிவியலாளர்கள்ல ஒருத்தராக, இந்த உலகம் முழுக்க போற்றப்படும் ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆய்வாளராக, ஒரு சயின்டிஸ்டாக, ஆராய்ச்சியாளராக இந்தியாவுக்கே பெருமை சேர்த்த ஜெகதீஷ் சந்திரபோஸ் தான் அந்த இளைஞர். தான் ஆசைப்பட்டபடி டாக்டராக முடியல அப்படின்னா கூட தன்னுடைய ஆர்வம் எங்க இருக்கு, தனக்கு கிடைச்ச வாய்ப்புகளை முழுமையா எப்படி பயன்படுத்திக்கிட்டு அதுல தன்னுடைய ஃபுல்லஸ்ட் எஃபர்ட்ஸை போட்டு அதுல எப்படி சாதிக்க முடியும், தனக்கு கிடைச்ச வாய்ப்புகள் இதுதான் நமக்கு லைஃப் அப்படின்னா அந்த லைஃபையும் எப்படி ஃபுல்லா யூட்டிலைஸ் பண்ணிட்டு அதுலயும் நம்ம எப்படி சாதிக்க முடியும் அப்படிங்கிறத உணர்த்தினதுதான் இந்த ஜெகதீஷ் சந்திர போஸ். அது பிற்காலத்துல அவருடைய பேர்ல போஸ் இன்ஸ்டிடியூட் அப்படிங்கிற பேர்ல கல்கட்டாவுல நிறுவனத்தையும் தொடங்கி பல்வேறு ஆய்வுகளையும் ஆராய்ச்சி பணிகளையும் ஈடுபட்டாரு இந்த ஜெகதீஷ் சந்திர போஸ். இன்னைக்கு உலகம் முழுக்க சயின்ஸ்ல ஒரு லீடிங், ஒரு வெல் நோன் ரிசர்ச்சராகவும் ஒரு சயின்டிஸ்டாகவும் இருக்கிற இந்த ஜெகதீஷ் சந்திர போஸுடைய வாழ்க்கை நமக்கு சொல்லித்தரது, நம்ம கிடைச்சது நினைச்சது லைஃப்ல கிடைக்கலன்னா கூட கிடைச்சதை வச்சு நம்மளுடைய ஃபுல்லஸ்ட் எஃபர்ட்ஸை போட்டோம்னா கண்டிப்பா லைஃப் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த சாதனையாளருடைய வாழ்க்கை நமக்கு கத்துத்தரக்கூடிய ஒரு பாடம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.